வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the best கண்டஸ்டண்ட்டாக இருந்தவங்க தான் priya jerson அவங்க. இவங்க சூப்பர் சிங்கர் 9ல் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரன்னரப்பாக இவங்க சூப்பர் சிங்கர் 9ல் வெற்றி பெற்றிருந்தாங்க. super singer வெற்றி பெற்றதுக்கப்புறம் தன்னோட காதலரான சார்லி ஜோய் அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களும் ஷேர் பண்ணி இவர் தான் என்னோட லைஃப்பில் கூடவே இருக்க போகிறாருன்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் priya jerson அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஃபைனலி எங்கள் இருவருக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. திருமண நிச்சயதார்த்தப்போ எடுத்த சில புகைப்படங்களையுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் priya jerson Charlie இருவருக்குமே பல பிரபலங்களுமே வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக super singer பிரபலங்களான சிவாங்கி, ஸ்ரீனிசா, ஸ்ரீநிதி, புண்ணியா, ரக்ஷிதா, தியா மேனன், சிங்கர் நிவாஸ், நித்யாஸ்ரீ இப்படி பல பிரபலங்கள் இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. எல்லோருக்குமே நன்றிகளை தெரிவிச்சிட்டு வராங்க priya jerson அவங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை priya jerson Charlie இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.